தளபதியின் பிறப்பே தமிழினத்தின் சிறப்பே, தளபதியின் பிறப்பே நம் தமிழினத்தின் சிறப்பே.
தமிழ்நாட்டின் நலன்களையும் எதிர்காலத்தையும் யாருக்காகவும் எதற்காகவும் விட்டு தர மாட்டோம். தமிழ்நாட்டின் உரிமைகளுக்காக ஒன்றுபட்டு போராடுவோம். தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும்.
வெல்லும்.
இதுதான் ஒரே இலக்கு.
இதுதான் ஒரே இலக்கு.
கடந்த ஒரு வார காலமாக நம்முடைய முதல்வரின் குரல், அதாவது மாநிலங்கள் எல்லாம் தன்னுடைய மொழியை இழந்து இருட்டான இடத்திலே இருக்கின்ற இந்த காலகட்டத்திலே நம்முடைய மாண்புமிகு தமிழக முதல்வரின் குரல் வெளிச்சமாக இன்றைக்கு இந்தியாவில் உள்ள அனைத்து மொழிகளையும் காப்பாற்றக்கூடிய காரணத்தினால் இன்றைக்கு இங்கே கலங்கரை விளக்கம் என்றதை ஒன்றை உருவாக்கி அதை இங்கே இந்த கூட்டத்திலே நடத்தி கொண்டிருக்கிறோம். முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் உழைப்பு உழைப்பு உழைப்பு, அதுதான் ஸ்டாலின் என்று சொல்வார்கள். அந்த உழைப்பாளியின் பிறந்த நாளை கொண்டாடுவதற்கு இங்கே ஒரு உழைப்பாளி வருகை தந்திருக்கிறார்.
அறிவிற்கு ஒத்ததை ஏற்று மூட நம்பிக்கை எதிரான என் கருத்திலிருந்து நான் பின்வாங்கவே மாட்டேன், என்னோடு வாருங்கள் என்று எழுந்திருக்கிறது ஒரு குரல். அது நம்முடைய தம்பி உதயநிதியினுடைய குரல். அவருடைய வழியிலே வருகின்ற நம்முடைய இந்த அடுத்த வருட தேர்தலை நாம் எதிர்கொள்ள தயாராகுவோம்.
தலைவருடைய பிறந்த நாள் விழா கூட்டம், நலத்திட்ட உதவி கூட்டம்னாலும் ஒரு லேட்டஸ்ட் டெக்னாலஜியோட, அட்வான்ஸ் டெக்னாலஜியோட, இப்ப இருக்கக்கூடிய தொழில்நுட்பத்தை எல்லாம் பயன்படுத்தி சிறப்பாக மற்ற மாவட்டங்களுக்கெல்லாம் ஒரு எடுத்துக்காட்டாக இன்றைக்கு இந்த தலைவர் பிறந்த நாள் கூட்டத்தை அவர் நடத்தி கொண்டிருக்கின்றார். மும்மொழி கொள்கையை என்றைக்கும் ஏற்க முடியாதுன்னு நம்முடைய தலைவர் அவர்கள் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்து இன்னைக்கு சமூக வலைதளங்கள்ல, சோசியல் மீடியால வடநாட்டை சேர்ந்த தலைவர்கள், மக்கள், பொதுமக்கள் பாராட்டுறாங்க. என்னன்னு, man with spine from South India, அதாவது தென்னகத்திலிருந்து ஒரு முதுகெலும்புள்ள தைரியமான ஒரு தலைவர் வந்திருக்கிறார்னா அது நம்முடைய கழக தலைவர் அவர்கள் தான், நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சர்னு வட மாநிலங்களிலிருந்து பாராட்டிட்டு இருக்கிறாங்க. செம்மொழியாம் தமிழ் இருக்கும்பொழுது நமக்கு மும்மொழி ஏன் அப்படின்னு இன்னைக்கு மக்கள் கேட்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஒன்றிய அரசு கிட்ட நாம கேட்பது நம்முடைய நிதியை தான், நிதி உரிமையை தான் கேட்கிறோமே தவிர கூடுதலாக இன்னொரு மொழியை நாம என்னைக்கும் நம்ம கேட்கல, அதை நம்ம விரும்பவும் இல்லை. ஏன்னா இந்தியை ஏத்துக்கிட்ட பல வட மாநிலங்களுடைய நிலைமை அந்த நிலைமைக்கு போயிருக்கு. உதாரணத்துக்கு ஹரியானான்னு ஒரு மாநிலத்துல பாத்தீங்கன்னா அவங்களுடைய தாய்மொழி பேரு ஹரியான்வி. பீகார் மாநிலத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா அவங்களுடைய தாய்மொழியோட பேர் பீகாரி. மகாராஷ்டிரத்துல மராட்டியம், உத்தரப்பிரதேசத்துல போஜ்புரி. இப்படி அந்த மாநில மொழிகள் எல்லாம் இந்தி இந்தி மொழி உள்ள நுழைஞ்சு அங்க இருக்கக்கூடிய தாய்மொழியை அது சேர்ச்சிருக்கு. தமிழ்நாட்டுக்குள்ளேயே இந்திய நாம அனுபவிச்சோம்னா நம்முடைய தாய் தமிழ் தாய் தமிழ் மொழிக்கும் இதே நிலைமை தான் ஏற்படும் என்பதை நாம அறிந்து கொள்ள வேண்டும். எனவே நம்முடைய தலைவர் அவர்கள் இந்தியாவிலேயே முதல் முதலமைச்சரா இன்றைக்கு இந்த பிரச்சனையை எழுப்பி வருகின்ற ஐந்தாம் தேதி ஒரு அனைத்து கட்சி கூட்டத்தையும் நம்முடைய தலைவர் அவர்கள் கூட்டியிருக்கிறாங்க. இன்னைக்கு இந்தி திணிப்பாக இருக்கட்டும், டி இமிடேஷன் பிரச்சனையா இருக்கட்டும், ஒட்டுமொத்த நாடும் நம்முடைய முதலமைச்சர் தமிழ்நாட்டிலிருந்து நம்முடைய முதலமைச்சர் என்ன சொல்றார், என்ன குரல் தமிழ்நாட்டிலிருந்து வருதுன்னா ஒட்டுமொத்த இந்தியாவும் இன்னைக்கு எதிர்பார்த்துட்டு இருக்கு. இது போன்ற அரசியல் நிலைப்பாடுகள் மட்டுமல்ல, அரசினுடைய நலத்திட்டங்களையும் நிறைவேற்றுறதுலையும் நம்முடைய முதலமைச்சர் நம்முடைய மாநிலம் தான் இன்னைக்கு இந்தியாவுக்கு எடுத்துக்காட்டா இருக்கக்கூடிய மாநிலம் தமிழ்நாடு மாநிலம். முதலமைச்சராக பொறுப்பேற்ற தலைவர் அவர்கள் போட்ட முதல் கையெழுத்து மகளிருக்கான அந்த விடியல் பயண திட்டம். இன்னைக்கு இந்த திட்டத்தை கர்நாடகா மாநிலம் இன்னைக்கு பின்பற்றிட்டு இருக்கு. அரசு பள்ளியில படிச்சுட்டு காலேஜ் போய் சேர்ந்தாங்கன்னா அந்த மாணவிக்கோ மாணவனுக்கோ மாதம் ஆயிரம் ரூபாய் புதுமை பெண் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம் அப்படின்ற திட்டத்தை கொண்டு வந்தார் நம்முடைய தலைவர். அதே போல முதலமைச்சர் காலை உணவு திட்டத்துல குழந்தைகளுக்கு தரமான உணவு கொடுக்கப்படுது. இன்னைக்கு ஒவ்வொரு மாசமும் ஒரு கோடியே பதினைந்து லட்சம் மகளிருக்கு கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் மூலம் ஒவ்வொரு மகளிருக்கும் மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். முதலமைச்சர் தலைமையில் இருக்கக்கூடிய நம்முடைய தமிழ்நாடு இன்னைக்கு கல்வி, மருத்துவம், சுகாதாரம், பெண்கள் முன்னேற்றம் இன்னும் கிட்டத்தட்ட பதிமூணு துறைகள்ல இந்தியாவிலே முதல் இடத்துல இருக்கிறது நம்முடைய தமிழ்நாடு. நம்முடைய கழக தலைவர் அவர்கள் ஏற்கனவே சொல்லியிருக்கிறார், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நம்முடைய டார்கெட் குறைந்தது இருநூறு தொகுதியில தமிழ்நாட்டில் ஜெயிச்சாக வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். அதை செய்து காட்டணும்னா இந்த திட்டங்களை எல்லாம் ஒன்றிய பாஜக பாசிச அரசு நம்முடைய தமிழ்நாட்டுக்கு செய்கின்ற துரோகங்களையா நீங்க மக்கள்கிட்ட எடுத்து கொண்டு போய் செல்ல வேண்டும். இன்னையிலிருந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நொடியும் உழைக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன்.
கருப்பு சவப்பு கரவேட்டி கட்டிப்பாரு ஒரு வாட்டி, கருப்பு சவப்பு கரவேட்டி கட்டிப்பாரு ஒரு வாட்டி. மரியாதை சுய மரியாதை ஏற பூட்டி குப்பனுக்கும் சுப்பனுக்கும் அறிவை சொல்லி தந்தது இந்த வேட்டி, பகுத்தறிவ சொல்லி தந்த வேட்டி.